சற்றுமுன் வெளியான தகவல், அகவிலைப்படி உயர்கிறதா? ஓய்வூதியம், ஆதார் கட்டணம் எல்லாமே மாறப்போகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் அக்டோபர் மாதத்தில் பல முக்கிய விதிமுறைகளில் மாற மாற்றங்கள் அமலுக்கு வந்துள்ளது. குறிப்பாக ரயில் டிக்கெட் ரிசர்வேஷன், என்பிஎஸ் சொல்லக்கூடிய தேசிய ஓய்வூதிய முறை என்பிஎஸ், டிஜிட்டல் டிஜிட்டல் கட்டணங்கள் உள்ளிட்டவைகளில் மாற்றங்கள் நடத்து நடந்துள்ளன. இவைகளை பற்றி இங்கே சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாக கேஸ் சிலிண்டர் விலைகள் ஒவ்வொரு மாதமும் எண்ணெய் நிறுவனங்களால் மாற்றியமைக்கப்படும். அந்த வகையில் சிலிண்டர்களின் விலை நீண்ட காலமாகவே மாறாமல் அப்படியே நிலையானதாக உள்ளது. தீபாவளி பண்டிகையும் வரப்போவதால் மத்திய அரசு சிலிண்டர் விலையை குறைத்து இல்லத்தரசிகளுக்கு மத்திய அரசு சர்ப்ரைஸ் தரும் என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளது. ஆனால் வீட்டு சிலிண்டர் விலையில் மாற்றம் இல்லை என்றும் வணிக பயன்பாட்டு சிலிண்டர் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்குக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்த வகையில் அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆதார் அட்டை சேவைகளுக்கான கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தது. அந்த வகையில் ஆதாரில் பெயர், முகவரி மாற்றம் செய்ய கட்டணம் ரூபாய் ஐம்பதிலிருந்து எழுபத்தி ஐந்தாக உயர்த்தப்படுகிறது. பயோமெட்ரிக் மாற்றம் செய்ய கட்டணம் ரூபாய் நூறிலிருந்து ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்தாக உயர்த்தப்படுகிறது என்றும் மற்றும் புதிய ஆதார் பெற விண்ணப்பிப்போருக்கு இந்த கட்டணம் பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஆன்லைன் கேமிங் தளங்களுக்கு கடுமையான விதிமுறைகள் வர உள்ளன. ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை மசோதாவை மத்திய அரசு தாக்கல் செய்திருந்தது செய்திருந்தது. இந்த மசோதாவுக்கு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் அளித்திருந்தார். அதன்படி ஆன்லைன் விளையாட்டு விதிமுறைகள் அமலுக்கு பல மாற்றம் அமலுக்கு வரும் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதேபோல ரயில் டிக்கெட் முன்பதிவு செயல்பாட்டில் மாற்றங்கள் நடந்துள்ளது. அதாவது ரிசர்வேஷன் திறந்த பதினைந்து நிமிடங்களுக்குள் ஆதாருடன் இணைக்கப்பட்ட ஐஆர்சிடிசி கணக்குகளை கொண்ட பயணிகள் மட்டுமே ஐஆர்சிடிசி வெப்சைட் அல்லது ஆப்பில் டிக்கெட்களை முன்பதிவு செய்ய முடியும். ஆனால் ரயில் நிலையங்களில் உள்ள கவுண்டர்களுக்கு இந்த நடைமுறை பொருந்தாது. இந்த புதிய நடைமுறை காரணமாகவே விரைவான முன்பதிவு அணுகல் அல்லது முன்னுரிமை டிக்கெட் ஒதுக்கீட்டை பெறலாம். மேலும் இடைத்தரகர்களின் அத்துமீறலையும் தடுக்க முடியும். இந்த என்பிஎஸ் அதாவது நியூ பென்ஷன் ஸ்கீம் தேசிய ஓய்வூதிய முறையில் சில மாற்றங்கள் வந்துள்ளது. குறிப்பாக தேசிய ஓய்வூதிய முறை ஓய்வூதிய சேமிப்பாளர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. அதன்படி அரசு சாரா துறையின் சந்தாதாரர்கள் multiple scheme framework M S F கீழ் தங்கள் முதலீட்டில் நூறு சதவீதம் வரை பங்கு சந்தை விருப்பங்களில் முதலீடு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இப்போதுள்ள M S F multiple scheme framework என்ற புதிய விதியால் பிஆர்ஏஎன் என்று சொல்லக்கூடிய நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண்ணின் கீழ் பல திட்டங்களை வைத்திருக்கலாம். இதன் மூலம் அரசு சாரா என்பிஎஸ் சந்தாதாரர்கள் இனிமேல் ஒரே பேன் எண் கீழ் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முடியும். எனினும் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு மாற விரும்பாதவர்கள் தேசிய பென்ஷன் திட்டத்தையே தொடரலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக டிஜிட்டல் பண பரிமாற்ற அமைப்பான யூபிஐ சேவையிலும் மாற்றங்கள் வந்துவிட்டது. அதன்படி தேசிய payments corporation of India N P C I தனிநபர்களுக்கிடையே பணக்கோரிக்கை அதாவது மணி ரெக்வஸ்ட் சேவையை நீக்குகிறது. இதுநாள் வரை ஃபோன்பே, கூகுள் பே போன்ற யூபிஐ பயன்பாடுகள் விரைவாக பணத்தை அனுப்ப பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதே போல இந்த மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான டிஏ உயர்வு அதாவது டிஏ பற்றிய அறிவிப்பு இந்த மாதம் முதல் இந்த மாதம் முதல் வாரத்திலேயே வரக்கூடும் என்கிறார்கள். அந்த வகையில் அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என்றும் ஐம்பத்தெட்டு மூன்று சதவீதம் என்றால் மொத்த அகவிலைப்படி அகவைப்படி ஐம்பத்தெட்டு சதவீதமாக அதிகரிக்கும் என்றும் கணக்கிடப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால் ஆதார் அப்டேட் செய்ய இனி அதிகம் செலவாகும். அக்டோபர் மாதத்தில் முக்கிய அறிவிப்பு. அதாவது ஆதார் கார்டில் ஆதார் கார்டில் அப்டேட் செய்வதற்கான கட்டணங்கள் உயர்கிறது. ஆதார் கார்டுகளை வழங்கும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது ஆதார் தொடர்பான சேவைகளுக்கான கட்டணங்களை சமீபத்தில் மாற்றியது. இந்த புதிய கட்டணங்கள் அக்டோபர் மாதத்தில் வருகிறது. ஆகையால் மக்கள் தங்கள் ஆதார் கார்டு விவரங்களை புதுப்பிக்கவும், பயோமெட்ரிக் தகவல்களை மாற்றவும் ஆதார் கார்டு அச்சிட இனி அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அந்த வகையில் இந்த கட்டண உயர்வு இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு வரும். புதிய ஆதார் பதிவு மற்றும் சில குழந்தைகளின் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் இலவசமாகவே தொடரும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆதார் சேவை மையங்களுக்கு போதுமான இழப்பீடு கிடைப்பதை உறுதி செய்யவும், அதே நேரத்தில் அத்தியாவசிய சேவைகளை இலவசமாக வழங்கவும் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது ஐம்பது ரூபாயாக உள்ள சேவைகளுக்கான கட்டணம் எழுபத்தி ஐந்து ரூபாயாக உயரும். அதேபோல நூறு ரூபாயாக உள்ள சேவைகளுக்கான கட்டணம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக திருத்தப்படும். இந்த கட்டண உயர்வு மக்கள் தொகை விவரங்களை புதுப்பித்தல் அல்லது திருத்துதல், பயோமெட்ரிக் தரவை மாற்றுதல் மற்றும் ஆதார் அச்சிடுதல் போன்ற சேவைகளுக்கு பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே சமயம் அடுத்து இரண்டாவது கட்டண உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டின் அக்டோபர் ஒன்றாம் தேதியன்று தொடங்கும். அப்போது எழுபத்தைந்து ரூபாயாக இருக்கும் சேவைகளுக்கான கட்டணம் தொண்ணூறு ரூபாயாக உயரும். மேலும் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக இருக்கும் சேவைகளுக்கான கட்டணம் நூற்றி ஐம்பதாக அதிகரிக்கும். இந்த திருத்தப்பட்ட திட்டங்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டின் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை அமலில் இருக்கும். அதன் பின்னர் மீண்டும் கட்டணங்கள் மாற்றப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் புதிய ஆதார் பதிவு எப்போதும் இலவசமாகவே தொடரும் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஐந்து முதல் ஏழு வயது வரையிலான குழந்தைகள் மற்றும் பதினைந்து முதல் பதினேழு வயது வரையிலான இளைஞர்களுக்கான கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்புகளும் இலவசமாகவே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த இலவச புதுப்பிப்புகளுக்கான மத்திய தனித்துவ அடையாள ஆணையமானது ஆதார் சேவை மையங்களுக்கு நேரடியாக பணம் செலுத்தும் என்று சொல்லப்படுகிறது. தற்போது நூறு ரூபாயாக உள்ள இந்த கட்டணம் நூற்றி இருபத்தி ஐந்தாக உயரும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள்.